யார் என்று சொன்னால் தான் வாழக்கூடிய காலத்தின் நிலையை விளங்கியிருப்பான் என்று சொன்னார். எந்த காலகட்டத்தில் வாழ்கிறோம், நம்மை சுற்றி எத்தகைய மனிதர்கள் இருக்கிறார்கள், அல்லது நம்மின் மீது சாட்டப்பட்டவர்கள் ஆட்சியாளர்களோ பொறுப்பாளர்களோ எப்படி இருக்கிறார்கள், நம்முடைய குடும்ப சூழல் எப்படி இருக்கிறது, எல்லாவற்றையும் பூரணமாக அறிந்த ஒரு மனிதன் தான் புத்திசாலி என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அந்த அடிப்படையில் நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். கடந்த சில நாட்களுக்கு முன்னாலே ஊபி மாவட்டத்தினுடைய ஊபியிலே உள்ள சம்பல் என்ற அந்த மாவட்டம், ஊபி மாநிலத்திலே உள்ள சம்பல் என்ற அந்த மாவட்டம், சாந்த உசி என்ற ஒரு நகரில் உள்ள பிரம்மாண்டமான ஷாஹி ஜும்ஆ மஸ்ஜித், அந்த ஷாஹி ஜும்மா மஸ்ஜிதில் நடந்த ஒரு துப்பாக்கி சூட்டிலே கிட்டத்தட்ட 5 பேர் பலியாக்கப்பட்டிருக்கிறார். அருமையானவர்களே, இதிலே அந்த பழமை, அந்த மஸ்ஜித் என்பது சாதாரணமானதல்ல. 500 வருடங்கள் பழமையான ஒரு மஸ்ஜித் அது. இந்த ஷாஹி ஜும்மா மஸ்ஜித் என்பது 500 வருடங்கள் பழமையான ஒரு மஸ்ஜித். அதே போல மத்திய அரசினுடைய பண்டைய நினைவு சின்னங்கள், பழைய நினைவு சின்னங்கள் பாதுகாப்பு சட்டம் என்ற 1904 கீழ் பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னமாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய மஸ்ஜித் அது. பண்டைய பாதுகாக்கப்பட வேண்டிய நினைவு சின்னங்கள் 1904 என்ற அந்த காலகட்டத்தின் கீழ் செய்யப்பட்ட அந்த ஆக்டின் படி அது பழைய நினைவு சின்னமாக பாதுகாக்கப்பட வேண்டிய நினைவு சின்னமாக அறிவிக்கப்பட்ட ஒரு மஸ்ஜித். அதேபோல் இந்தியாவினுடைய தொல்லியல் துறை மூலமாக தேசிய நினைவு சின்னமாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மஸ்ஜித் தான் அந்த ஷாஹி மஸ்ஜித். இந்த பள்ளியை ஆக்கிரமிக்கக்கூடிய திட்டத்தோடு சம்பல் மாவட்டத்தினுடைய அந்த நீதிமன்றத்திலே வழக்கறிஞர் விஷ்ணு சங்கர் ஜெயின் என்பவர் நவம்பர் 19ஆம் தேதி ஒரு மனுவை தாக்கல் செய்கிறார். அவர் தாக்கல் செய்த அன்றைய நாளிலேயே அந்த நீதிபதியாக இருந்த ஆதித்யா சிங் என்பவர் அன்றைய தினமே விசாரணை ஆரம்பிக்க வேண்டும் என்று உத்தரவிடுகிறார். அவர் உத்தரவிடுகிறார், அன்றைய தினமே அந்த விசாரணையை ஆரம்பிக்க வேண்டும் என்று அவர் உத்தரவிடுகிறார். எதிர்த்தரப்பினுடைய எந்த விதமான கருத்தையோ முன்வைப்பதற்கோ அல்லது முன்வைப்பதற்கான சந்தர்ப்பத்தையோ கூட வழங்கவில்லை. எதிர்நிலையில் என்ன சொல்கிறாள் என்பதை உண்டான அந்த கருத்தை கேட்பதற்கோ அல்லது அதற்குண்டான சந்தர்ப்பத்தை அளிப்பதற்குண்டான ஒரு எந்த ஒரு சூழ்நிலையையும் அறிவிக்கவில்லை. நேரடியாக விசாரணை ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்கிறார். 500 ஆண்டு காலமாக தொழுகை நடந்த ஒரு இடம் நியாயம் கேட்பதற்காக கூடிய அந்த மக்களை எல்லாம் கலவரக்காரர்கள் என்றும் அரசும் மீடியாவும் அறிவிக்கிறது.
அரசும் மீடியாவும் 500 வருட காலம் தொடர்ந்து தொழுகை நடந்து வந்த ஒரு பள்ளி, நடக்கின்ற ஒரு பள்ளி, அதை பற்றி நியாயம் கேட்பதற்கு அங்கே கூடிய மக்களை எல்லாம் கலவரக்காரர்கள் என்று அரசும் மீடியாக்களும் சொல்கிறது. அதிலே பெரிய வேடிக்கை என்னவென்று சொன்னால், கூடிய அந்த கலவரக்காரர்களே ஒருவர் தங்களை அவர்கள் துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டு அவர் இறந்து விட்டிருக்கிறார் என்று அறிவிக்கிறது. கொஞ்சம் கூட வெட்கம் இல்லாமல், கொஞ்சம் கூட ரோஷம் இல்லாமல் அதை மீடியாக்களும் சேர்ந்து சொல்கிறது. கூடியவர்களே ஒருவருக்கொருவர் சுட்டுக் கொண்டார்கள், அப்படி சுடப்பட்டு 5 பேர் இறந்திருக்கிறார்கள் என்று அங்கே உள்ள அரசும் சொல்கிறது, மீடியாக்காரர்களும் சொல்கிறார். அருமையானவர்களே, நீதிக்கு பெயர் பெற்ற நம்முடைய நாட்டிலே, இந்திய நாடு என்பது நம்முடைய முந்தைய சரித்திரங்களின் படியெல்லாம் நீதிக்கு பெயர் பெற்ற இந்த நம்முடைய நாட்டில் நீதி என்பது சமாதியாக்கப்பட்டு விடுமோ என்ற ஒரு சூழல் இங்கே நிலவுவதை பார்க்கிறோம். கண்ணியமானவர்களே, நாம் எல்லாம் துவா செய்ய, குறிப்பாக நம்முடைய உள ரீதியாக ரப்பிடத்தில் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா இந்த சூழ்ச்சியாளர்களுடைய சூழ்ச்சியிலிருந்து அல்லாஹ் நம்முடைய நாட்டையும் மக்களையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. நம்முடைய அநியாயங்களிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அருள்வானாக. அதே நேரத்தில் நாம் இன்னொரு சிந்தனையும் வைக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வார்த்தை, கமா தகூனூன கதாலிக யுஅம்மரு அலைக்கும், நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ அப்படித்தான் உங்களுடைய ஆட்சியாளர்கள் சாட்டப்படுவார்கள் என்று சொன்னார். நாம் இன்று பழைய காலத்தினுடைய நிலை மாறி வந்திருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தினுடைய நிலை எப்படி இருக்கிறது கொஞ்சம் யோசிக்கணும். நம்முடைய பழைய காலத்தை பொறுத்தவரை எல்லாம் வீட்டுல ஒரு சமையல் சமைச்சா கூட ஒரு பிடி அரிசி எடுத்து ஏழைகளுக்கோ மதரசாவிற்கோ எத்தீமானவர்களுக்கோ இல்லாதவர்களுக்கோ தன்னுடைய பிள்ளைகள் சாப்பிடுவதற்கு முன்னால் கூட அதிலே உள்ள அந்த அரிசி நல்லவர்களுக்கு பயன்பட வேண்டும் என்று ஒரு பிடி அரிசி போட்ட காலம் அந்த காலகட்டம். அரிசியை சமைத்தால் கூட அதை அரிசியை களைந்ததற்கு பின்னால், அடுப்பிலே போடப்படுவதற்கு முன்னால் நம்முடைய தாய்மார்கள் தலையிலே முட்டாக்கு போட்டிருப்பார்கள், பிஸ்மி சொல்லி போடுவார்கள். இன்றும் வயது முதிர்ந்த சில பெரியவர்களிடத்தில் அந்த பண்பாட்டை பார்க்கிறோம். ஆனால் இப்பொழுது இந்த நிலை எப்படி இருக்கிறது? இந்த பண்பாட்டினுடைய நிலை மாறி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோமா இல்லையா? அருமையானவர்களே, இன்று நம்முடைய ஊரில் பழக்கத்தில் உள்ள இந்த களம் சாப்பாடு இருக்கிறது, அதிலே கூட களத்தை வைத்து விட்டால் பெரியவர்கள் யாராவது, இப்போர்கள் யாராவது ஒரு பெரிய மனிதர் பிஸ்மி சொல்வார், எல்லோரும் சேர்ந்து சாப்பிடுவார். ஆனால் இன்று ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழல் இயக்கவாதிகளாலோ அல்லது வந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தினுடைய சூழலை அனுசரித்தோ வைத்தால் எதையும் பொருட்படுத்துவதில்லை. சின்ன பிள்ளைகளுக்கு ஏதாவது எடுத்து ஊட்டி விடுகிறார்கள் என்பது வேறு விஷயம். ஆனால் ஒரு பெரும் எந்த வார்த்தையை சொல்வது, பெரிய நிலையிலே உள்ளவர்கள் கூட ஒரு நிலையையும் பொருட்படுத்தாமல் வைத்த உடனே சாப்பிட்டு விட்டு கடைசியாக களம் வைக்கப்படுகிறது. கடைசியிலே வந்து வாசல் பகுதியில் அமருபவர்களுக்கு முந்தையே சாப்பிட்டுட்டு எழுந்திருச்சு அவர்களும் சாப்பிட முடியாமல் சென்று விடக்கூடிய ஒரு நிலை. ஒரு பண்பாட்டை சீரழிக்கக்கூடிய முன்னோர்களால் பேணப்பட்டு வந்த அந்த பண்பாடு சீரழிவினுடைய விளைவுதான், சீரழிவினுடைய விளைவுதான் உங்களுக்கு ஒவ்வொரு காரியமும் சாட்டப்படுகிறது என்று மார்க்கம் சொல்லக்கூடிய அந்த கருத்தையும் நாம் மறந்துவிடக்கூடாது. மார்க்கம் சொல்லக்கூடிய அந்த கருத்தையும் நாம் மறந்துவிடக் கூடாது என்பது பெருமக்களே. சின்ன சின்ன விஷயங்களிலிருந்து நம்முடைய பிள்ளைகளை வளர்ப்பது, பால் ஊட்டுவது, அவர்களுக்கு உண்டான பண்பாடுகளை புகட்டுவது, வீட்டிலே பிள்ளைகள் உருவாகுவது இருக்கிறதே, இளைஞர்கள் உருவாக்கப்படுவது இருக்கிறதே, அதை மரங்களோடு ஒப்பிட்டு சொல்வார்கள். ஒரு மரம் அது சீராக வளர்ந்து உருவாகி அது பயன் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு மரத்திற்கு மூன்று தன்மை இருக்க வேண்டும். சீரான முறையில் அது வளர்வதற்கும், உரிய பலன்களை அது கொடுப்பதற்கும், நாம் உரிய பலனை பெற்றுக் கொள்வதற்கு உண்டான மூன்று தன்மைகளை சொல்வார். முதலாவது நல்ல பூமி, அதே போல் நல்ல தண்ணீர், நல்ல சூழல். நல்ல பூமியா இருக்க வேண்டும், அது மாதிரி நல்ல தண்ணீர், அதற்கு தேவையான தண்ணீர், நல்ல சூழல். நல்ல சூழல் என்று சொன்னால் உதாரணமாக ஒரு பேரித்தம்பரமா நல்ல சூடு பகுதியாக இருக்க வேண்டும், அது சீராக வளர்வதற்கு. வெஜிடபிள் போன்ற அந்த பொருள்கள் உற்பத்தி செய்யப்படுவதா அந்த பூமி ஓரளவு குளிர்ந்ததாக இருக்க வேண்டும், நீர்நிலைகள் உள்ளதாக அது ஆகியிருக்க வேண்டும், நல்ல சூழல் அமைந்திருக்க வேண்டும், நல்ல தண்ணீர், நல்ல அது மாதிரி ஒரு நல்ல பூமி என்று சொன்னால் நல்ல குடும்பமாக இருக்க வேண்டும். அந்த குடும்பத்தில் உருவாகக்கூடியவர்கள் தான் அந்த பிள்ளைகள் தான், அந்த இளைஞர்கள் தான் சீராக உருவாகுவார், சீராக உருவாகுவார். பழைய காலத்தில் எல்லாம் சின்ன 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 விஷயங்களிலே கூட பிஸ்மி சொல்லக்கூடிய ஒரு நிலை எவ்வளவு இருந்தது. இது என்ன இருக்கிறது? அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதில் இருந்து சொல்கிறேன், வீட்டுல கதவை பூட்டும் பொழுது கூட, கதவு திறக்கும் பொழுது கூட, நான் ஆலிமானதற்கு பின்னால் கூட சத்தம் போடுவாங்க வீட்டுல. பிஸ்மி சொல்லாம கதவு திறந்தா கண்டிப்பார்கள். பெரியவர்கள், பெற்றோர்கள், தாய் சொல்வார்கள், ஏன் பிஸ்மி சொல்லாம பூட்டுறேன்னு சொல்வாங்க, நம்மை சத்தமிடுவார்கள். இந்த அந்த பெரியவர்களுடைய அந்த பண்பாட்டினுடைய நிலை என்பது காலங்களிலே மாறி வருகிறதா இல்லையா? நாம கூட கவனம் இல்லாம இருக்கிறோம், நாம கூட அந்த விஷயத்தில் பொருட்படுத்தாமல் இருக்கிறோம். எனவே ஒரு மரம் உருவாகி வளர்வதற்கு நல்ல பூமியை போல, நல்ல தண்ணீரை போல, நல்ல சூழலை போல, நல்ல குடும்ப நிலை, அறிவு புகட்டக்கூடிய போதனை, அதுதான் தண்ணீர் என்று சொல்கிறார். ஒரு மரத்திற்கு எப்படி நல்ல தண்ணீர் தேவையோ அது மாதிரி நம்முடைய குடும்பத்திலே பிள்ளைகளுக்கு பண்பாட்டை, சாப்பிடும் பொழுது பிஸ்மி சொல்லி சாப்பிடணும்னு சொல்லி பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய நிலை. நம்மளே பிஸ்மி சொல்றது எப்படி இருக்குது? பிள்ளைகள் எல்லாம் சொல்லி கொடுத்தார்களா இல்லையா? சம்மில்லாக என் அருமை மகனை பிஸ்மி சொல்லி சாப்பிடணும். ஒக்குல் பியமீனி, வலது கையால சாப்பிடு, ரெண்டு கையும் போட்டு உழப்பாது. ஒக்குல் மிம்மா எலி, உனக்கு அடித்துள்ளதை சாப்பிடு. இந்த பண்பாடுகளை போதிக்கக்கூடிய நிலை, பண்பாட்டை சொல்லித் தரக்கூடிய அந்த நிலை. பால் புகட்டும் பொழுதும் கூட பிஸ்மி சொல்லி புகட்டுவார். தலையில் முட்டாக்கு போட்டு இருப்பார். புகாரி ஷரீஃபிலே ஒரு ஹதீஸ் வருது. ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், பழைய காலத்தில் உள்ள ஒரு பெண்மணி தன்னுடைய பிள்ளைக்கு பால் புகட்டி கொண்டிருந்தார். பால் புகட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே அந்த வீதியிலே ஒரு பெண்மணி உக்கானத் இம்ராத்தும் துர்திஉ இப்னன் லஹா, தன்னுடைய பிள்ளைக்கு பால் புகட்டுகிறார். அந்த நேரத்தில் அந்த வீதியிலே நல்ல வலிமையான, பார்ப்பதற்கு அழகான தோற்றமுள்ள ஒருவர் சென்று கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் அதை கவனித்த இந்த தாய் உடனே அதை பார்த்து சொன்னாங்களாம், அல்லாஹும்ம ஜஅல் இப்னி மிஸ்லஹு, யா அல்லாஹ் என்னுடைய பிள்ளை இவனை மாதிரி ஆக்கு, என்னுடைய பிள்ளை இவனை மாதிரி ஆக்குற பேர் ஒரு துவா செய்தாங்களாம். பால் குடித்துக் கொண்டிருந்த அந்த சிறு பிள்ளை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், புகாரில் வரக்கூடிய ஹதீஸ் தான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஃபதரக்க சதியஹா, பால் குடித்துக் கொண்டிருந்த அந்த பிள்ளை தன்னுடைய தாயினுடைய அந்த இடத்திலிருந்து தன்னுடைய வாய் எடுத்துக்கொண்டது. எடுத்து விட்டு அந்த பிள்ளை சொல்கிறது, ரசூல் சொல்கிறார்கள், அந்த பிள்ளை சொல்கிறது, அல்லாஹும்ம லா தஜஅல்னி மிஸ்லஹு, யா அல்லாஹ் இவன மாதிரி என்ன ஆக்கிறாத ரப்பேன்னு சொல்லுச்சான். ரப்பே இவன மாதிரி ஆக்கிறாதேன்னு சொல்லு. அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அந்த வழியாக ஒரு பெண், ஒரு அபலை பெண், ஒரு அடிமை பெண், மற்றவர்களால் விரும்பக்கூடிய அளவிற்குண்டான நிலையிலே உள்ள ஒரு பெண் அல்ல. அந்த பெண்ணை பார்த்து மற்றவர்கள் இப்படி சொல்கிறார்கள், இந்த பெண்ணை பொறுத்தவரையிலே சரக்கத்தி சனைத்தி, நீ ஜினா செய்து விட்டாய், நீ திருடி விட்டாய் என்று குற்றம் சுமத்தாட்டப்பட்ட நிலையிலே ஒரு பெண் செல்கிறார். அப்பொழுது அந்த தாய் சொல்கிறார், அந்த தாய் அதை பார்த்து சொல்கிறார், அல்லாஹும்ம லா யா அல்லாஹ் என்னுடைய பிள்ளையை இதுபோல் ஆக்கிறாது, இவ்வளவு மாதிரி என்னுடைய பிள்ளையை ஆக்கிறாது என்று. அந்த நேரத்திலும் அதற்கு அபூ ஹுரைராவுடைய ரிவாயத் வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய கையை இப்படி வாயில வச்சிருந்தாங்களாம், வாயில வச்சிருந்தார். அந்த பிள்ளை தாயிடத்திலே பிள்ளை பால் குடித்துக் கொண்டிருந்தது. அதை நமக்கு சொல்ல வந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு அபூ ஹுரைரா சொல்கிறார்கள், கன்னி அன்துர் இலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யமுஸ்ஸு இஸ்பாஹு, நான் ரசூலை பார்க்கிறேன், அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் தங்களுடைய அந்த ஆட்காட்டி விரலை வாயிலை சப்புவதை போல் அந்த பிள்ளை பால் தாயினுடைய அந்த மடுவிலே பால் வைத்திருந்து எப்படி சப்புவது அது மாதிரி கையை வச்ச போனான். பிள்ளை உடனடியாக அந்த வாயிலிருந்து தன்னை எடுத்துக்கொண்டது. வீட்டு கொண்டு அந்த பிள்ளை சொன்னது, ரப்பே என்னை இவ்வளவு மாதிரி நீ ஆக்குண்டுவா செய்துட்டான்.
இந்த பிள்ளை என்ன மாதிரி ஆகி இவ்வளவு மாதிரி என்ன ஆக்கிரு. காரணம் என்று கேட்ட பொழுது அந்த பிள்ளையை சொன்னது, முதலாவது உள்ளவன் அவன் அநியாயக்காரன், அவன் வரம்பு மீறியவன், அவன் பெருமை கொண்டவன், வெளியில தோற்றத்தில் அழகா இருக்கிறானே தவிர பெருமை கொண்டவன், அநியாயக்காரன், அதனால் நான் அவன மாதிரி ஆக்கிறாதுன்னு சொன்ன. ரெண்டாவது உள்ளவள் அவள் பத்திரித்தனமானவள், அநியாயமாக குற்றம் சுமத்தாட்டப்படக்கூடியவள், அநியாயமாக குற்றம் சுமத்தாட்டப்படக்கூடியவள், ரப்பிடத்தில் உயர்ந்த அந்தஸ்துள்ளவள் என்று அந்த பிள்ளை சொன்னதை ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டு. அருமையானவர்களை, இன்றைக்கு பால் புகட்டக்கூடிய அந்த நிலையில் இருந்து பால் புகட்டக்கூடிய அந்த பிஸ்மி சொல்லி பால் புகட்டுகிறார்களா? பிள்ளைக்கா துவா செய்கிறார்களா? 40 வயதானால் கண்டிப்பாக பிள்ளைக்கு துவா செய்தே தீரணும். குர்ஆன் சொல்லுகிறது, ஹத்தா இதா அர்பஈன சனா, 40 வயதாகிவிட்டால் அதுக்கு மேலையும் துவா செய்யாம இருக்க கூடாது. ரப்பி அவுஸிஅனி அன் அஷ்குர நிஅமத்தக அல்லத்தி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய, ரப்பே உனக்கு நன்றி செலுத்தி வாழக்கூடிய ஒரு சாக்கிரியங்களில் என்னை ஆக்கிவை, எனக்கும் என்னுடைய பெற்றோர்களுக்கும் நீ என்னென்ன உபகாரங்களை எல்லாம் செய்தாயோ அதற்கு நன்றி செலுத்தி வாழக்கூடியவனாக என்னை நீ ஆக்கு. வாஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியத்தி, என்னுடைய மக்களை எல்லாம் சாலிஹீன்களாக ஆக்கு. துவா செய்யணும்னு மார்க்க சொல், மக்களை எல்லாம் சாலிஹீன்களாக ஆக்கு. அப்படி ஒரு நல்ல குடும்ப சூழலில் உருவாகி வரக்கூடியவர்கள் தான் வலிமார்களாக, சாலிஹீன்களாக, அருளாளர்களாக, உயர்ந்த பார்வையை கொண்டு பார்க்கக்கூடியவர்களாக இருந்தார். உயர்ந்த பார்வையை இமாம் மாரூஃபுல் கர்ஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட வஃபாத்தானதுக்கு பின்னால ஒரு ஆள் கேட்டாங்களாம், உங்களுக்கு சொர்க்கம் கிடைச்சதுக்கு காரணம் என்ன? சொர்க்கத்துல இருக்கிறதா பார்த்தாங்க, சொர்க்கம் கிடைச்சதுக்கு காரணம் என்ன? பெருமக்களே, அல்லாஹு தாலாவுக்கு ஏதோ ஒரு சின்ன அமலை ரப்பு பொருந்தி கொண்டால் போதும். எதை கொண்டு நம்முடைய ரப்பு நம்மளை பொருந்துவான்னு தெரியல. நம்முடைய ரப்பு எதை கொண்டு பொருந்துவான் என்று தெரியாது. இமாம் மாரூஃபுல் கர்ஹிடத்தில் கேட்கிறார்கள், அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை தந்ததா சொல்கிறீர்களே, சொர்க்கம் கிடைத்ததற்கான காரணம் என்ன? இமாம் மாரூஃபுல் கர்ஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களாம், ஒரு நாள் நான் நஃபிலான நோன்பு வைத்திருந்தேன். அந்த நேரத்திலே தெருவிலே தண்ணீர் விற்று செல்லக்கூடியவர், தண்ணீரை விற்பனை செய்யக்கூடியவர், அவர் சொன்னார், இந்த தண்ணியை வாங்கிக் கொள்ளுங்கள், அல்லாஹு தாலா உங்களுக்கு சொர்க்கத்தையும் மக்ஃபிரத்தையும் தருவான்னு சொன்னார். என்னுடைய தண்ணீரை வாங்கிக் கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தையும் மக்ஃபிரத்தை. எவ்வளவு பெரிய வார்த்தை சொல்றார். இந்த நோம்பு கூட இன்னொரு நாளைக்கு நான் வச்சுக்கிறேன்னு சொல்லி அவர்கிட்ட தண்ணி வாங்கி குடிச்சிட்டேன், அல்லாஹ் இந்த செயலுக்காக சொர்க்கத்தை தந்தான்னு சொன்னாங்க. அவருடைய அந்த வார்த்தையினுடைய கணம், சொர்க்கமும் மக்ஃபிரத்தும் என்று சொல்கிறாரே, என்ன வார்த்தை! அதனால அந்த தண்ணியை நான் வாங்கி விலைக்கு வாங்கி விசுவ சொல்லி குடிச்சிட்டேன், நஃபிலான நோம்பு இன்னொரு நாள் நான் கதா செய்து கொள்கிறேன் என்று நான் செய்த இந்த செயலால் என் ரப்பு எனக்கு சொர்க்கத்தை தந்தான் சொன்னார். அவருடைய பார்வை எப்படி இருந்தது! அப்படி சீராக வளர்க்கப்பட்டவர்கள், சீராக உருவாக்கப்பட்டவர்கள், நல்ல சூழலிலே உள்ளவர்கள், நல்ல அறிவு புகட்டப்பட்டவர்கள்.
இமாம் ஜுனைத் பகதாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு பறவை வளர்த்துக்கிட்டு இருந்தாங்களாம். ஒரு பறவை வளர்த்து கொண்டிருந்தார்கள். அதை கூண்டில் அடைச்சு வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அந்த பறவை பேசுவது போல் அவர்களுக்கு ஒரு உணர்வு. இந்த பறவை பேசுவது போல், இந்த பறவை சொன்னது மாதிரி, நான் இறைவனை அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டே இருந்தேன். ஒரு நாள் அந்த திக்கரை விட்டு என்னுடைய கவனம் வேறு பக்கம் திரும்பியது, நான் பிடிபட்ட மாட்டிட்டேன்னு சொல்லிச்சான். அவன் ஜுனைத் பகதாதி இதை பறவை விட்டுட்டாங்களாம். இந்த பறவை விட்டுட்டாங்களாம். எப்பொழுதுமே இறை சிந்தனையிலேயே ஆழ்ந்திருக்கக்கூடிய எப்படிப்பட்ட மனிதர்களாக முன்னோர்களை வரலாற்றை கேள்விப்படுகிறோம் என்று சொன்னால், அறிகிறோம் என்று சொன்னால், அதற்குண்டான நல்ல சூழல் இருந்தது. நம்முடைய முற்காலத்தில் உள்ள சூழல் என்று இருக்கிறதா? நம்முடைய முற்காலத்திலே வாழ்ந்தவர்களுடைய அந்த உயர்ந்த பண்பாட்டோடு பெரிய மனிதர்களை பார்த்தால் பயப்படக்கூடிய, கண்ணியத்தோடு அவர்களை பார்த்து ஒதுக்கக்கூடிய நிலை இருந்ததே, இன்று எப்படி இருக்கிறது? எப்படி இருக்கிறது? பள்ளியில் தொழுகை நடக்கிறது, இங்கே பார்த்தால் பெரிய கூட்டம் உட்கார்ந்து வீண் அரட்டை அடித்துக் கொண்டிருக்கிறது. வீணான அரட்டைகள், யாரும் கண்டிப்பதற்கு முன் வருவதற்கு இயலவில்லை, யார் என்றும் தெரியவில்லை, சரியாக அறியப்படவும் இல்லை. தொழுகை நடக்குது, சத்தம். இதெல்லாம் ஒரு பக்கம் ரமதானுடைய காலத்தில் எல்லாம் கூட பார்ப்போம். அருமையானவர்களே, நம்மை சுற்றி உள்ள இந்த சூழல் மாறி இருப்பது என்பது நமக்கு வரக்கூடிய சோதனைகளுக்கு காரணம் என்று மார்க்கம் நமக்கு சொல்லவில்லையா? வரக்கூடிய அந்த சோதனைகளுக்கெல்லாம் காரணமாக இப்படிப்பட்ட ஒரு சூழல். நல்ல பிள்ளைகளாக இருக்கிறார்கள், சில பேர் நல்ல பிள்ளைகளாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏற்படக்கூடிய தொடர்பின் காரணத்தினால், ஏற்படக்கூடிய நட்பின் காரணத்தினால் குடும்பத்திலே நல்ல நிலையிலே, நல்ல ஒரு நிலையில் வரக்கூடிய ஒரு பிள்ளைகளும் கூட ஏற்படக்கூடிய கெட்ட தொடர்பு, சகவாசம், வீணான தொடர்பினால், தேவையில்லாதவர்களிடத்தில் ஏற்படக்கூடிய அந்த நட்பினால் பாதிக்கப்படக்கூடிய எத்தனை பிள்ளைகளை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, அதனாலே மக்காவிலே கொடுமையான அந்த எதிரிகளாக இருந்தவர்களை கூட தங்களுடைய உயர்ந்த பண்பாட்டினால், நல்ல குணங்களினால் எப்படி அவர்களை எல்லாம் உயர்நிலையில் மாற்றினார்களோ, அது மாதிரி இன்னைக்குள்ள ஒரு சூழல்ல இந்த சமூகத்தை சீரழிப்பதற்கும் இதனுடைய பண்பாட்டை கெடுப்பதற்கும் கலாச்சாரத்தை அழிப்பதற்கும் எதிரிகள் முயற்சிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அதை நம்முடைய உயர்ந்த குணங்களால், நல்ல பண்புகளால், உயர்ந்த தன்மைகளால், இரையச்சம் உள்ள வாழ்க்கையினால் தான் அதை மாற்ற முடியுமே அல்லாது வேறு ஒன்றை கொண்டு வர. அதனால நல்ல சூழல்களை நம்முடைய நிலையில உண்டாக்க, நல்ல பண்பாடுகளை உருவாக்க வேண்டும், நல்ல தொடர்புகளை நம்முடைய இளைஞர்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலைகளால் தான் நல்ல நிலை உருவாகும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. அல்லாஹு தாலா நம்மையும் நம்முடைய மக்களையும் சாலிகன்களாக ஆக்கி அருள்வானாக. கடந்த காலங்களை விட நம்முடைய வரக்கூடிய காலங்களை அல்லாஹ் பாக்கியமாக ஆக்கி அருள் புரிவானாக.
சாலிஹீன்களும் வலிமார்களும் உள்ள அந்த காலகட்டம் என்பது முடிந்து போய்விடவில்லை. நபித்துவம் தான் முடிந்து போய்விட்டது, விலாயத் என்பது முடியவில்லை. உண்மையானவர்களே, ரப்பிடத்தில் நாம் கேட்போம், அல்லாஹு தாலா நம்மை எல்லாம் இரையச்சமுள்ள சாலிஹீன்களான வலிமார்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளை உருவாக்கி அருள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பண்பாட்டை எல்லாம் நமக்கு தந்தருள்வானாக. எதிரிகளுடைய எல்லா விதமான சூழ்ச்சிகளை விட்டும், அவருடைய கெட்ட எண்ணங்களை விட்டும், தீய திட்டங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.